இரவில் மனிதர்களை கொல்லும் ஒரு அம்மனை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த அம்மன் மனிதர்களை இரவுல வேட்டையாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மன் வாயில அப்படியே ரத்தம் ஊற்றிக்கிட்டே இருக்கும் எப்பவுமே. அந்த காலத்தில் ரொம்பவே ஒரு அழகான பொண்ணு இருக்கா. எந்த அளவுக்குனா அந்த ஊரில் இருக்க எல்லா பணக்காரர்களுமே இந்த பெண்ணை அடையணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணை நாலு ஊர் ராஜாவும் அடையணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்காங்க. அவங்க நிறைய டைம் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட பொண்ணு கேட்டிருக்காங்க. பட் அந்த பொண்ணு யாருக்குமே மயங்கவே இல்லை. ஸோ அப்பதான் தனக்கு ஒரு கணவன் வேணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறா. அதுக்காக அந்த பொண்ணு எங்கெங்கேயோ தேடி பார்க்குறா, எல்லாரு கூடயும் பழகி பார்க்குறா. பட் தனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கணவன் எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. அந்த சமயத்தில் தான் ஒரு முனிவர் அந்த ஊருக்கு வராரு. அந்த முனிவர் நிறைய மந்திரங்களும் மாயாஜாலங்களும் பண்ணக்கூடிய ஒரு முனிவர் இருக்காரு. அந்த முனிவர்கிட்ட போய் இந்த பெண் வரம் கேட்கறாங்க, எனக்கு ஒரு அழகான ஒரு கணவர் கொடுங்க, எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி கணவர் கொடுங்கன்னு கேட்கறாரு. அந்த முனிவரும் உனக்கு பிடிச்ச கணவர் நான் சொல்ற ஒரு காட்டுக்குள்ளே விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு, அங்க போய் என்னோட கணவன் நீ பாருன்னு சொல்றான். அந்த பொண்ணும் அவர் சொன்ன காட்டுக்கு போய் பார்க்கறாங்க. அப்ப ரெண்டு பேருமே சந்திச்சுக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் பழக ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கை ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. பட் கல்யாணம் நடக்கவே இல்லை. அந்த கல்யாணம் நடக்க போற சமயத்துல என்ன நடக்குதுன்னா, அந்த நாலு ராஜாக்களும் பிளான் போட்டு இவர் மேல ஒரு பழி தூக்கி போறாரு. அது மட்டும் இல்லாம அவனுக்கு ஒரு மரண தண்டனை கொடுத்துறாங்க. அதன் பிறகு அவன் இறந்தே போயிடறான். காலங்கள் போக போக இந்த பொண்ணு ரொம்பவே சோகமா வீட்டுல எப்பவுமே அடைஞ்சு கிடக்கிறா. அப்போ ஒரு நாள் அந்த பொண்ணு தூங்கும்போது அவளோட கனவுல இந்த இறந்து போனால அந்த பையன் வந்து இந்த மாதிரி நான் சாதாரணமாக சாகல, நான் எந்த தப்புமே பண்ணவே இல்லை, அந்த நாலு ராஜாவும் பிளான் பண்ணி என்னை கொன்னுட்டாங்கன்னு சொல்றாங்க. அவ பார்த்தீங்கன்னா சரியான கோமாயி அந்த ராஜாங்கிட்ட போய் நீதி கேட்கறா. அப்போ அந்த நாலு ராஜாவும் சேர்ந்து இந்த பொண்ணை அங்கேயே உயிரோட புதைச்சிடுறாங்க. கொஞ்சம் காலங்கள் போக போக அந்த நாலு ராஜாவோட பரம்பரைகள் வருவாங்க பார்த்தீங்களா, அவங்க குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் மர்மமான முறையில் தொடர்ந்து இறந்துகிட்டே வராங்க.